जगदारंबा पासून गोदा आहेच निर्माण, तो येई भरले परिपूर्ण, तुटी न झाली आजवरी.
இந்த ஓவியின் பொருளாவது, உலகம் தோன்றிய நாள் முதலாய் கோதாவரியும் ஏற்பட்டுள்ளது. வற்றாத ஜீவ நதியாய் அதில் நீரும் முழுமையாக நிரம்பி உள்ளது. இன்று வரை அதன் நீர்ப்பெருக்கில் குறைவு ஏற்பட்டதே இல்லையன்றோ என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். உலகம் தோன்றியது முதல் விளங்கும் கோதாவரியில் நீர்ப்பெருக்கிற்கு ஒருபோதும் குறைவு ஏற்பட்டதே கிடையாது. அதுபோல அனாதி காலம் தொட்டு சாது சந்துக்களின் பரம்பரை தோன்றுவதில் சற்றும் குறைவோ தொய்வோ ஏற்பட்டது இல்லை என்பது கருத்தாகும். இங்கு எனக்கு ஸ்ரீ சாயிநாதரின் சாசனாமிருத திருமொழிகளில் பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் 491வது சாசனாமிருதமாக பாபாவினுடைய ஒரு திருவாய்மொழியை பதிவு செய்துள்ளார். அது கபர்தேயிடம் பாபாவால் தெரிவிக்கப்பட்டது. அது என்னவென்றால், நான் 8000 அல்லது 10,000 வருடங்களுக்கு முன்பு நான் இங்கே, அதாவது ஷீரடி அல்லது கோதாவரி கரையில் இருந்தேன் என்று பாபா அவர்கள் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். ஆக தாஸ்கனு மகராஜ் கோதாவரி அனாதி காலம் முதலாக விளங்குகின்றது என்று கூறுவது ஸ்ரீ சாயிநாதரை குறிப்பிடுகின்றது என்பது சிறப்பாக குறிப்பிடத்தக்கதாகும். ஜெய் சாய்ராம்.